Welcome to Durk Durk Originals. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் மின் கட்டணம் யூனிட் 1க்கு 20 பைசா முதல் 55 பைசா வரை உயர்த்தியிருக்காங்க. இதற்கு அடிப்படை காரணமாக அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டின் மீது மோடி அரசால் திணிக்கப்பட்ட UDAY மின் திட்டமும் மின் திட்டங்களுக்கான நிதி வழங்க RDSS திட்ட நிபந்தனைகளும் அமைந்திருக்குது. இதை அதிமுக தரப்பும் பாஜக தரப்பும் ஏற்க மறுக்குது. நாங்கள் அதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, UDAY மின் திட்டம் மோடி அரசால் 2015ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட போது தமிழ்நாடு மிக கடுமையாக எதிர்த்தது. அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும் அதில் இணைய மறுத்தார். 20 மாநிலங்களில் UDAY மின் திட்டத்தை ஏற்றுக்கொண்ட பிறகும் தமிழ்நாடு ஏற்கவே இல்லை. இதுதான் உண்மை. இந்த நிலையில் மோடிக்கு பயந்து 9/7/2017 அன்று அந்த திட்டத்தில் தமிழ்நாடு அரசை இணைத்து அதிமுக அரசு கையெழுத்து போட்டுச்சு. ஒன்றிய அரசு, தமிழ்நாடு அரசு, டான்ஜெட்கோ இந்த 3 பேருக்கு இடையிலான முத்தரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் இது. அதிமுக, ஒன்றிய அரசு, டான்ஜெட்கோ, இது மூணுத்துக்கும். இதில் ஒன்றிய அரசு சார்பில் 12 உறுதிமொழிகளும், மாநில அரசு சார்பில் 16 உறுதிமொழிகளும், டான்ஜெட்கோ சார்பில் 18 உறுதிகளும் நிபந்தனை அல்லது பணி வரையறுக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டிய பணிகள் பட்டியலில் மிக தெளிவாக நிதிநிலை மாறுகின்ற வரை ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்கிற நிபந்தனையை விதிக்கிறது. இதனை ஒப்புக்கொண்டுதான் அதிமுக அரசு கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டிற்கு மாபெரும் துரோகத்தை செய்தது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் கேட்பீங்க, அதிமுக ஆட்சியில் மின் கட்டணத்தை உயர்த்தவே இல்லையே அப்படின்னு சொல்லி. அதிமுக அரசில் நேரடியாக அறிவிக்கப்படாமலேயே திணிக்கப்பட்ட கட்டண உயர்வை எதிர்த்து தான் போராட்டமே நடந்தது. இதை அன்னைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த திமுக மிக கடுமையாக எதிர்த்துச்சு. இல்லை எனக்கு தெரியாது, திமுக அப்படி ஒன்றும் பண்ணவே இல்லையே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து கடந்த கால செய்திகளை போய் வாசித்து பாருங்கள், மிக தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் UDAY மின் திட்ட ஒப்பந்தத்தில் மின் பகிர்மான கழகத்தின் 75% கடனை மாநில அரசு ஏற்க வேண்டும், நிதி இழப்பை அரசு ஈடு செய்ய வேண்டும் போன்ற நிபந்தனைகள் முதன்மையானவை. இதை மறுக்க முடியுமா மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமியால்? ஆனால் அதிமுக அரசு இதை எதையுமே செய்யலை. ஆதாரம் கேட்டிங்க அப்படின்னா, report of the Comptroller and Auditor General of India for the year ended 31 March 2020 அப்படின்னு நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஆனால் தற்போது நிதி இழப்பை ஈடு செய்யவில்லை என்றால் கடன் பெறும் வரம்பிலிருந்து கழித்துக் கொள்வதாக மோடி அரசு நெருக்கடி தருகிறது. உதாரணமாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக நிதி நெருக்கடியை ஏற்றுக்கொள்ளும் போது கடன் வாங்கி அதனை சமாளிக்க முடியும். ஆனால் மின் வாரியம் எதிர்கொள்ளும் நிதி நிலையின் காரணமாக அதனை செய்ய முடியவில்லை. எனவே மாநில அரசே இந்த தொகையை அளிக்க வேண்டும் என ஒன்றிய அரசு நிபந்தனை விதித்துள்ளது.
இது வந்து UDAY மின் திட்டத்தோட ஒப்பந்தத்தில் செக்ஷன் 1.1 குறிப்பிட்டிருக்காங்க. அந்த நிபந்தனையை மாநில அரசு ஏற்காவிட்டால் மாநில அரசின் கடன் வரம்பிலிருந்து அந்த தொகையை கழிக்கப்படும். FRBM லிமிட்னு சொல்லுவாங்க இதை. ஆகவே இந்த நிதியாண்டில் மின் வாரியத்திற்கு தமிழ்நாடு அரசு 17,117 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறது. வரும் நிதியாண்டில் 14,442 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டி இருக்கும். 2011 to 12ஆம் ஆண்டில் ரூபாய் 18,954 கோடியாக இருந்த தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் ஒட்டுமொத்த நிதி இழப்பு அதிமுகவின் 10 ஆண்டு ஆட்சியில் 94,312 கோடி மேலும் அதிகரித்திருக்கிறது. இதை வந்து எடப்பாடி பழனிசாமியால் மறுக்க முடியுமா? இந்த கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தை சீரழிச்சது மட்டும் இல்லாமல் UDAY மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டின் நலனை மொத்தமாக அடகு வைத்தது அதிமுக. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்நாடு அரசானது இந்த UDAY மின் திட்டத்தில் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட சில ஒப்பந்தத்தை கூட நிறைவேற்றாமல் அவங்களோட அரசியலுக்காக தமிழ்நாட்டின் நலனை பலியிட்டு விட்டு இப்போ வந்து அவல நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சர் ஆனதுக்கப்புறம் 30க்கும் மேற்பட்ட கடிதங்கள் போட்டு நீங்கள் வந்து மின் கட்டணத்தை உயர்த்த சொல்லி அவங்க ப்ரெஷர் போட்டாங்க யூனியன் கவர்மெண்ட்லேருந்து. அப்படி நீங்கள் பண்ணலன்னா உங்களுக்கான கடன் தொகையை நாங்கள் தரமாட்டோம், உங்களோட மானியத்தை நாங்கள் ஒழுங்காக தர முடியாது அப்படிங்கிற மாதிரியான சில ப்ரெஷரை போட்டு இந்த மின் கட்டணத்தை ஏற்ற வச்சாங்க. ஆனால் அந்த காலத்துலேயும் திமுக அரசானது கொஞ்சம் சுதாரித்து 1 கோடி பயனாளர்களுக்கு மட்டும், அதாவது தமிழ்நாட்டில் மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய 1 கோடி பயனாளர்களுக்கு மட்டும் இந்த மின்சார கட்டண உயர்வானதை பண்ணாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் ஹவுஸ் ஹோல்டுக்கு எதுவுமே பண்ணாமல் வீட்டு உபயோகத்துக்காக எடுக்கக்கூடிய மின்சாரத்தில் எந்த கட்டண மாற்றமும் இல்லாமல் வெறும் கமர்ஷியல் யூஸ்க்கு பண்ணுறதை மட்டும்தான் அவங்க பண்ணாங்க. இந்த வருஷமும் கூட ரொம்ப கம்மியான அளவில் தான் அவங்க ஏற்றிருக்காங்க. 3 தடவை ஏற்றிட்டாங்கன்னு சொல்லி பேசும்போதும் சில குறிப்பிட்ட விஷயங்களில் மட்டும்தான் அவங்க இந்த கடந்த 2 ஆண்டுகளில் மாற்றிட்டு இந்த வருஷம் தான் அவங்க வந்து மொத்தமாக ஹவுஸ் ஹோல்டு கமர்ஷியல் எல்லாத்துக்கும் சேர்த்து மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. யார் யார் எந்தெந்த அளவுக்கு அதிக பயன்பாட்டை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது வீடுகளுக்கோ இல்லை கமர்ஷியல் யூஸ் பண்ணுறவங்களுக்கோ அதிக அளவில் கட்டண உயர்வும், கம்மியான யூஸ் பண்ணுறவங்களுக்கு கம்மியான அளவில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுலேயும் கிட்டத்தட்ட 1 கோடி பயனாளர்களுக்கு மேலே எந்த விதமான கட்டண மாற்றமும் இல்லை இப்போதைய நிலைமைப்படியும். மேலும் இந்த RDSS திட்டம் அப்படின்னா என்ன, அதில் இந்த பாஜக அரசு தமிழ்நாடு அரசுக்கு பாஜக விதித்துள்ள நிபந்தனைகள் குறித்து மற்றொரு வீடியோ அல்லது காணொலியில் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.